ஜனாதிபதி தேர்தல் வாக்களிப்பு மிக சிறப்பாக மட்டக்களப்பு மாவட்டத்தில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. காலை ஏழு மணியிலிருந்து மக்கள் ஆர்வமாக இந்த தேர்தலிலே வாக்களித்துக் கொண்டிருக்கிறார்கள். நானும் என்னுடைய ப மனைவியாரும் நாங்கள் கொக்குவில் விக்னேஸ்வரா வித்தியாலயத்திலே என்னுடைய வாக்கை பதிவு செய்திருக்கின்றேன். ஆகவே ஒவ்வொருவருடைய ஜனநாயக கடமை இந்த வாக்களிக்க வேண்டும் என்பது. ஆகவே மக்கள் அதை மிக சிறப்பாக பயன்படுத்துவதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. காலையிலிருந்து எல்லா பகுதிகளிலையுமே எந்த விதமான இதுவரை நான் அறிய எந்த விதமான கலவரங்களோ வன்முறைகளோ இடம்பெற்றதாக அறியவில்லை. எல்லாம் மிகவும் சுமூகமான முறையிலே இந்த வேலை திட்டங்கள் இடம்பெறுகிறது. அரசு அதிகாரிகள், போலீஸ் அதி அதிகாரிகள் அனைவருமே சகல அதிகாரிகளும் மிக சிறப்பாக தங்களுடைய கடமைகளை செய்து கொண்டிருப்பதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே நாலு மணி வரை பொறுத்திருக்க வேண்டும். மாவ மாவட்டம் முழுவதும் நடைபெறுகின்ற தேர்தல் விடயங்கள் தொடர்பாக ஊடகவியலாளர்கள் மிகவும் காலை ஆறு மணியிலிருந்து அவர்கள் தங்களுடைய பணிகளை ஆரம்பித்திருக்கிறார்கள். மாவட்டத்திலே சகல இடங்களிலும் ஊடகவியலாளர்கள் சிறப்பாக தங்கள் பணிகளை மேற்கொண்டு வருகிறார்கள். கூடுதலாக இந்த கண்காணிப்பு விடயங்களை கூட அவர்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள், என்ன நடக்கின்றது, எது நடக்கின்றது. அந்த வகையில் செயற்படுகின்ற அனைத்து ஊடகவியலாளர்களுக்கும் இந்த இடத்துல நன்றிகளை பதிவு செய்கிறேன். நன்றி.
මචං මේ මොනවද? මචං මේ මොනවද?
கொண்டு வர திருப்பி என்ன விளங்க?